இனி விளையாட்டுச் செய்தி. வான்வியக்கும் திறமை இருந்தும் வாழ்வதற்காக கூலித்தொழில் செய்து கொண்டு விளையாட்டிலும் சாதிக்கும் வீரர்கள் இன்றும் நம்முன் இருக்கவே செய்கின்றனர். எஃப் ஏ கிண்ண கால்பந்தாட்ட தொடரில் காலிறுதி சுற்றுக்கு தகுதி பெற்றுள்ள மன்னார் ஹிலரி கழகம் இதற்கு சிறந்ததோர் எடுத்துக்காட்டாகும்.
ஆயிரத்து தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஐந்தாம் ஆண்டு உருவாக்கப்பட்ட ஹிலரி விளையாட்டுக் கழகம் வடமாகாணத்தில் திறமை வாய்ந்த கால்பந்தாட்ட அணியை கொண்டுள்ளது. மன்னார் மாவட்ட கால்பந்தாட்ட லீக் சாம்பியன் பட்டத்தை இரண்டாயிரத்தி பதினொன்று, இரண்டாயிரத்தி பனிரெண்டு மற்றும் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டுகளில் சூடிய பெருமை ஹிலரி கழகத்துக்கு உண்டு.
எங்களுக்கு இன்னும் வசதிகள் எங்களுக்கு பத்தாது. ஒழுங்கான கிரவுண்ட் இல்லை, ஒழுங்கான பயிற்சியாளர் இல்லை. அப்படி தான் நாங்கள் எங்கள் திறமைகளை எங்கள் கில்லரி கிளப் மூலமாக தான் வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறோம். இப்போ அன்றாடம் நாங்கள் கூலி வேலைக்கு போய் தான் விளையாடுறோம், பூட்ஸ் எடுக்கிறோம். எங்களுக்கு தேவையான வசதிகள் செஞ்சு செய்கிறதுக்கும் ஒருத்தரும் இல்லை.
ஹிலரி கால்பந்தாட்ட கழகத்துக்காக விளையாடும் வீரர்கள் கூலித் தொழிலை நம்பியே தம் வாழ்நாளை கழிக்கின்றனர். மேசன் மற்றும் தச்சு உதவியாளர், கடற்றொழில், மீன்பிடி அல்லது அன்றாட கூலி வேலையே இவர்களின் வாழ்வாதாரமாக உள்ளது. போதாக்குறைக்கு இவர்கள் பயிற்சி செய்யும் மைதானமும் சிறந்ததாக இல்லை.
எமது கழகத்து வீரர்கள் அனைவரும் தினமும் கூலி வேலைக்கு செல்வதனால் எங்களால் தொடர்ந்து பயிற்சிகளை மேற்கொள்ள முடியாத வண்ணம் உள்ளது. இதே ஒரு தொழிலாக கிடைக்கும் பட்சத்தில் எங்கள் மாவட்டத்துக்கும் எங்கள் நாட்டிற்கும் பெருமை சேர்த்து சேர்க்கக்கூடிய அளவுக்கு எங்களால் உழைக்க முடியும் என்றும்.
ஆனாலும் ஹிலரி கால்பந்தாட்ட அணி வீரர்களுக்கு மகுடம் சூடுவதாய் இந்த முறை எஃப் ஏ கிண்ண கால்பந்தாட்ட போட்டிகள் அமைந்துள்ளன. இலங்கை கால்பந்தாட்ட வரலாற்றில் முக்கியத்துவம் வாய்ந்த எஃப் ஏ கிண்ண கால்பந்தாட்ட போட்டிகளில் காலிறுதியில் விளையாடும் வாய்ப்பை எஸ் டெனிஸ்லஸ் தலைமையிலான ஹிலரி கழக அணி பெற்றுள்ளது. ஹிலரி கழக அணி எஃப் ஏ கிண்ண கால்பந்தாட்ட போட்டிகளில் விளையாடிய முதல் சந்தர்ப்பத்திலேயே இந்த இலக்கை அடைந்துள்ளமை சிறப்பம்சமாகும்.
எஃப்ஏ கிண்ண போட்டியிலும் நாங்கள் ஐநூற்றி அறுபது டீமோடு டீமுகள் பங்கு பெற்ற போட்டியில் சிறப்பான முறை விளையாடி இன்று முதல் எட்டு அணிகளுக்குள் தெரிவு செய்யப்பட்டுள்ளது. எமக்கும் எமது மாவட்டத்துக்கும் பெரும் மகிழ்ச்சியை தருகின்றது. கிராமத்திலே மைதானம் ஒன்று இல்லாததால் பொது விளையாட்டு மைதானத்தை காலையிலே எமது பயிற்சிகளில் ஈடுபடுகின்றோம். ஆகவே போட்டிகளுக்கு செல்லுவதாயின் எமக்கு பெரும் சுமையாக இருந்தாலும் ஒரு பக்கம் இவ்வாறு செலுத்தி செல்லுகின்ற போட்டிகள் வெற்றி பெறுவது பெரும் மகிழ்ச்சியை தருகின்றது.
ஹிலரி விளையாட்டுக் கழகத்தினுடைய அலுவலகத்தின் இந்த காட்சி அதன் பொருளாதார தரத்தை உணர்த்துவதாயிருக்கின்றது. சிறந்த மைதானமும் ஊக்குவிப்பும் கிடைத்தால் தம்மால் நிச்சயமாக இலங்கை கால்பந்தாட்ட அணியில் இடம்பெற முடியும் என்பதே இவர்களின் நம்பிக்கை. இந்த வீரர்களுக்கு உந்து சக்தி அளிப்பதன் மூலம் இலங்கையில் கால்பந்தாட்டத்தை மேம்படுத்த முடியும் என்பதை அதிகாரிகள் புரிந்து கொள்வார்களா?